வணக்கம். இது தீர்த்த தொட்டியில் அமைந்துள்ள சித்திரபுத்திரர் நயினார் கோவில். உள்ளே வந்து சேலக்காரி அம்மன் இருக்காங்க. சின்ன பிள்ளையில ஒரு 6 வயசு இருக்கையில் எங்கள் பாட்டினா எப்படி பாட்டி அப்படின்னா, எங்கள் அப்பா பெற்ற அப்பா கூட பிறந்த அக்கா, அந்த பாட்டி. பாட்டி பேர் அங்காளம்மன். எங்கள் கோயிலுக்கு வந்து கூட்டு வந்து அவங்க விவரம் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நடந்த விவரமெல்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்டு கேட்டு எனக்கு வந்து ரொம்ப வந்து மூளையில் அப்போயே நல்லா பதிவாயிரும். அப்போ நான் எனக்கு திருமணம் ஆகி முடிஞ்ச பிறகு இந்த கோயிலில் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி, எங்கள் வீட்டுக்காரர் நாங்கள் எங்கள் குடும்பத்தில் மாதம் மாதம் இங்கே போய் பௌர்ணமிக்கு சாமி கும்பிட்றது வழக்கம். அப்போ எங்கள் பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, இப்போ எப்படி நம்மளுக்கு எல்லாம் கொரோனா வந்து ஒரு மாதிரியாக காய்ச்சல் வந்து மனுஷர்களாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டாமல் தனி மாதிரி இருந்தோம். அப்போ அந்த காலத்தில் பெரிய அம்மை விளாண்டு அது வகுத்தில் இறங்கி அந்த வகுறு வலியை உருவாக்கி துடி துடிச்சு எல்லாமே நிறையா பேர் இறந்துருக்காங்க. 18 பட்டி கிராமமும் என்ன செஞ்சுருக்கு, இந்த ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி நடக்குதே, சித்திரபுத்திர நயினாவை கும்பிடுவோம், அப்போ நம்ம விதியை வந்து மாற்றி எழுதுறதுக்கு உள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து உக்காந்து எல்லோரும் அழுது முறையிட்டிருக்காங்க. அப்போ முறையிட்ட இதில் கனவுல வந்து தோணுனதுலையுமே ஒரு பச்சலை, அதாவது நாங்கள் அந்த பச்சலையை பேர் சொல்லக்கூடாது. அந்த பச்சலைக்கு பேர் வந்து பிள்ளை வளர்த்தி இலை. அந்த இலை வேப்பிலை, சடமஞ்சரி, இந்த வஞ்சியம் மூணையும் கலந்து நல்லா மையாக அரைச்சி ஒரு குடம் தண்ணி வச்சு அவங்க அந்த வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தெளித்து தெளித்து மா இலையில முக்கி முக்கி தெளித்து தெளித்து விட அந்த வயிறு வலி குறைஞ்சி குறைஞ்சி குணமாகி எல்லாம் போயிட்டாங்க. அப்புறம் ஊருக்குள்ளே அந்த மஞ்சள் தண்ணி தெளிக்க தெளிக்க எல்லாம் சரியாயிருச்சாங்க. அப்படி சரியாகும் போது கல் உருவத்தில் தான் அங்கனக்குள்ளே வந்து படிவம் அமைச்சு சித்திரபுத்திர நயினாவுக்கு பௌர்ணமி அமாவாசைக்கு இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. 18 பட்டி கிராமமும் இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. அப்படி இருந்த காலகட்டத்தில் இந்த சுற்றி கோவில் கட்டி இந்த விநாயகர் கோவிலெல்லாம் வந்து இப்போ சமீபத்தில் தான் கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோவில் இது பக்கத்தில் வந்து பெரிய புத்து இருக்கும். அந்த புத்தை எடுத்து அந்த மண்ணை எடுத்து லேசாக உரசி வாயில் ஊற்றி விடுவாங்க. அதுவும் வயிறு வலி சரியாக போகும். இப்படி எங்கள் பாட்டி வந்து அந்த காலத்தில் வந்து அறிவுபூர்வமாக நடந்த கதையை பார்க்க கண்ணில் பார்க்க போய் தானே சின்ன பிள்ளைகளுக்கு சொல்கிறாங்க. இதை சொல்லி தெரிஞ்சுக்கிட்டதுனால இங்கே வந்தால் சித்திரபுத்திர நயினார் கோவிலுக்கு வந்தால் ஆயுள் பலன் கூட கிடைக்கும், கூட இருக்கும், அவங்களுக்கு வர்ற வந்து துன்பம் ஒரு இடர்கள் குறையும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த கோயிலுக்கு வந்து பௌர்ணமிக்கு வந்து போகிற பழக்கம் ஏற்பட்டது. நாங்கள் வந்து வந்து போய்கிட்டு இருந்தோம். இப்போ என் கணவர் என் மகனும் இறந்ததுனால 3 வருஷமாக இந்த கோயிலுக்கு பக்கமே நாங்கள் போகலை. நான் இன்றைக்கி தான் அந்த கடவுள் புண்ணியத்தில், அந்த சிவன் புண்ணியத்தில் இந்த கோயிலை பார்க்க உத்தரவு கொடுத்து போயிருக்கேன். நன்றி, வணக்கம்.